தமிழகத்தைச் சேர்ந்த இராணுவத்தில் பணிபுரியும் ஒரு இராணுவ வீரர் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீஸ்களால் அடித்து கொல்லப்பட்ட விவகாரத்திற்கு கடுமையான கண்டனங்களையும் தன்னுடைய அறிக்கையும் அவர் வந்து கொடுத்திருக்காரு. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏழைகளுக்கென்றால் ஒரு நீதி கிடைக்காதா? காவல்துறை விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் மரணமடைந்துள்ளார். காவல்துறை மேல் பொதுமக்களுக்கு நம்பிக்கை எப்படி வரும்? தவறு செய்யாமல் இருந்தாலும் ஒருவன் விசாரணை என்றால் பயந்து போய் குற்றத்தை செய்யப்பட்டாலும் ஒத்துக்கொள்ளும் நிலைமைதான் வந்துவிடும். இது போன்ற செயல்களால் பெரிய பெரிய பணக்காரர்களின் மகன்கள் இல்ல அரசியல்வாதிகளின் மகன்கள் என்றால் இப்படி நீங்கள் அடித்து கொலை செய்வீர்களா? மனித உரிமை ஆணையம் சாதாரண மக்களுக்கு மட்டுமா இல்லை பணக்காரர்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு சில காவல் நிலையம் இதுபோல் நடந்து கொள்வதால் மொத்த தமிழ்நாட்டு காவல்துறைக்குமே அவமானம் ஏற்படுத்திவிடும் என்பது தெரியாதா? அஜித்குமாருக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் நாளை நம்மை போல் ஒருவனுக்கும் இதே நிலைமைதான் அப்படின்னும் நம்ம சிஆர்பிஎஃப் குருமூர்த்தி அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. அவர் தற்போது ராணுவத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராணுவ அதிகாரி சொல்வது போல, ராணுவ வீரர் சொல்வது போலதான் நாளைக்கே இது நம்ம குடும்பத்திலேயே நடக்கலாம், நம்ம உறவினர்களுக்கு நடக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். குற்றமே செய்தாலும் அவரை கொலை செய்யும் அதிகாரம் காவல்துறைக்கு யார் கொடுத்தது? அந்த அவன் ஒரு கோவில் காவலாளி, நீ விசாரணை செய்ய வேண்டியது இல்லை, அவர் எடுத்ததுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா, இல்லை எதை வைத்து அவர் கைது பண்ணீங்க, என்ன ஒரு இது பண்ணீங்கன்னே தெரியாம அவரை கொலை செய்து விட்டீர்கள். 2 நாட்களாக அடித்து துன்புறுத்தி குடிக்க தண்ணி கூட கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் சில பதிவுல வந்து பார்த்தா குடிப்பதற்கு தண்ணி கொடுக்கவில்லை, வாயில மிளகா பொடியை கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய பேர் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு உயிரை காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையில் அந்த போலீஸ்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு உயிரை கொலை செய்து விட்டீர்கள். கிட்டத்தட்ட 6 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. அவங்கள சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, கைது செய்யணும். கைது செய்து இந்த மரணத்திற்கு உரிய நீதி வந்து கிடைக்க வேண்டும். அந்த 6 காவல்துறையும் ஆயுஸ் முறுக்க, அதாவது ஒரு கொலை செய்தால் எவ்வளோ நீங்க தண்டனை கொடுப்பீங்களோ அந்த தண்டனையை 6 காவலர்களுக்கும் பகிர்ந்து வழங்க வேண்டும். இதுதான் உண்மையான நீதியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ராணுவ வீரருக்கும் ராயல் சல்யூட்டு. ஏன்னா இந்த கொலை சம்பவத்திற்காக நீங்க எங்க டெல்லியில இருக்கீங்களோ இல்ல காஷ்மீர்ல இருக்கீங்களோ அங்கிருந்து தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த சம்பவத்திற்காக குரல் கொடுத்திருக்கீங்க. அதாவது அஜித்குமார் அவர்களுடைய அந்த மரணத்திற்கு நீதி கேட்டு ஒரு ராணுவ வீரர் தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சு அவங்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ராணுவ வீரருக்கும் ஒரு ராயல் சல்யூட். Thank.